கண்ணம் சுருங்கிட நீயும் மீசை நரைத்திட நானும் வாழ்வின் கரைகளை காணும் காலம் மருகினில் தானோ கண்மூடிடும் நல்வேளையில் உன் கண்ணில் இன்பங்கள் காண்பேன். அதாவது அந்த காதலன் அந்த காதலியை பார்த்து என்ன சொல்றான்னா, இப்ப நம்ம இளமையில காதலிக்கிறோம், முதுமை வரை நம்ம காதல் தொடங்கி நான் சாக போகிற அந்த கடைசி நொடி உன் கண்ணை பார்த்துட்டு தான் மனைவி முகத்தை பார்த்தமேன்னு சந்தோஷத்தோட நான் போய் சேருவேன், அந்த ஒரு சுகம்தான் எனக்கு வேணும்னு சொல்றானே சார். இப்படிப்பட்ட காதல் தானே நிம்மதி. இது பரவாயில்லைங்க.
உண்மை.
எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு தாத்தா பாட்டி இருந்தாங்க. அந்த தாத்தா பாட்டி வீட்டுல எப்பவுமே சத்தமே கேட்காது, அமைதியா இருப்பாங்க, அமைதியா போயிருவாங்க. அந்த தாத்தா அன்னைக்குன்னு பார்த்து ஒரே சத்தமா பாடிக்கிட்டு இருந்தாரு. நான் போய் உங்க வீட்டுல போய் பார்த்தேன், என்னடா இந்த தாத்தா இன்னைக்கு இவ்வளவு சத்தமா பாடிட்டு இருக்காரேன்னு போயிட்டு என்ன தாத்தா விசேஷம்னு கேட்டேன். அதுக்கு அந்த தாத்தா சொன்னாரு, இன்னைக்கு என் மனைவிக்கும் எனக்கும் கல்யாண நாளுமா, அதனால என் மனைவிக்கு இப்ப இந்த வயசான காலத்துல என்னால எதுவும் வாங்கி கொடுக்க முடியல, அதனால ஒரு பாட்டை பாடி என் மனைவியை சந்தோஷப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் என்ன பாட்டு தெரியுங்களா பாடினாரு? சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே, உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி, நீ அந்த கால ஐஸ்வர்யா ராயி.
தாத்தா பாடுற பாட்டா இது?
பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா?
ராசாவே வருத்தமா, ஆகாயம் சுருங்குமா, ஏங்காதே அத உலகம் தாங்காதே, அடுக்குமா சூரிய கருக்குமா.
ஆஹா ஆஹா.
என்ன சொல்லுவேன், என் உள்ளம் தாங்கல, மெத்த வாங்குனேன் தூக்கத்தை வாங்கல.
இந்த வேத
யாரது போறது?
பாடலாம் தன்முகம் காட்டுமா.
பூங்காத்து.